அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். எவர் அளவற்ற அருளாளனின் அறிவுரையை புறக்கணிக்கிறாரோ அவருக்கு ஒரு ஷைத்தானை சாட்டுவோம், அவன் அவருக்கு தோழனாவான். திருக்குர்ஆன் அஸ்-ஜுஹ்ருஃப் நாற்பத்து மூன்றாவது அத்தியாயம் முப்பத்து ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மனிதர் நமக்கு உற்ற நண்பராக ஆகிவிட்டார் என்றால் நாம் மகிழ்ச்சி அடைவோம். ஏனென்றால் அவரை கொண்டு நல்ல பழக்கங்கள் நம்மிடம் ஏற்படும் என்பதற்காக. மாறாக ஷைத்தானை அல்லாஹ் நமக்கு தோழனாக ஆக்கிவிடுவான் என்று சொன்னால் அது மிகவும் ஒரு நெருக்கடியான நிலை. எவர் அல்லாஹுவின் அறிவுரையை புறக்கணிக்கிறாரோ அவருக்கே இந்த நெருக்கடி நிலை ஏற்படும் என்று அதற்கான காரணத்தையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எனவே ஷைத்தானை விட்டு தூரமாக வேண்டுமென்றால் அல்லாஹுவின் அறிவுரைகளை கேட்டு நடக்க வேண்டும் என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய செய்தி. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.